ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கீரை அடை தோசை தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை அடை தோசை ரொம்ப டேஸ்டி, ஹெல்த்தி வைஸ் அது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிறது அவ்வளோ நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி வச்சு நம்ம ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு ஆட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு கார சட்னி, வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வச்சு நல்லா பச்சையாகவே அரைச்சிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி உண்டுனாப்பில் அதை நல்லா வணக்கி தனியாக எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் கீரைக்கு பார்த்திங்கனாக்கா எண்ணெய் ஊற்றி வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி போட்டுட்டு அதுலேயே பார்த்திங்கன்னா கீரையும் நல்லா உருவி போட்டு நல்லா அலசிட்டு கீரையும் உருவிட்டு மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கலாங்க. கீரை வந்து இந்த முருங்கைக்கீரை அவ்வளோ ஒரு சத்தானதுங்க. நம்ம முருங்கைக்கீரையை தனியாக பொரியல்லாம் வச்சா குழந்தைங்க சாப்பிடாது. நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம வந்து அடை தோசை செஞ்சு அதில் வந்து நம்ம கீரை போட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கீரைக்கு உண்டான சத்தும் நமக்கு தேவையான அளவு கிடச்சிக்குங்க. முருங்கைக்கீரைலாம் அயன் சத்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கார சட்னி வச்சு சாப்பிட்றப்ப கண்டிப்பாக குழந்தைங்க வந்து அடை தோசையெல்லாம் வேண்டான்னு சொல்லவே சொல்ல மாட்டாங்க. நம்ம எப்போவுமே செய்கிற மெயின் டிஷ்ஷில் அடை அந்த சைட் டிஷ் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா கூடையே கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேங்காயெல்லாம் போட்டு செய்கிறதுனால நறுக்கு நறுக்குன்னு நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்கணுங்க. இது பகலில் செஞ்சுக்கணும், கீரை போடுறதுனால நைட்டில் செஞ்சுக்கூடாது. ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா கார போலி வேணும்னா எங்கள் ஊர் சைட்லலாம் நான் உப்புட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து அதே மாதிரியே அவங்க அந்த எங்கள் வீட்டில எல்லாம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இந்த மேமாவு திக்னஸ்ஸாக இருக்கும், அம்மா உப்புட்டுன்னு பண்ணுவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரம் காரம் போட்டு எனக்கு வேணும்னா கோஸு, கேரட்டு இதை வந்து நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கரம் மசாலா, சில்லி மசாலா, என்னென்ன மசாலா வீட்டில் வச்சுருக்கனோ எல்லாத்தையும் போட்டு வணக்கி உப்பு போட்டு மல்லித்தழை போட்டு அதை தனியாக வச்சுக்கிட்டேங்க. இதுக்கு ஸ்வீட்டுக்கு பார்த்திங்கனாக்கா பருப்பு, கடலப்பருப்பு ஊற வச்சு அதுக்கு தேங்காய் துருவி போட்டு வெல்லம்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். ஈவினிங் வந்து இது மாதிரி எனக்கு செஞ்சு வச்சாகணும் அப்படின்ட்டா. கடையில் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா அவங்க பாமாயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் கட்டுப்படியாகும். அதனால் வந்து அவங்க பாமாயில் அவ்வளோ எண்ணெய் ஊற்றி அதை தொட்டு செய்கிறாங்க. அது எனக்கு வாங்குறதே ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆனால் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, வாங்கி கொடுங்க எனக்கு அந்த போலி காரப்போலி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. சரி அதனால தான் நான் வீட்டில் செஞ்சு தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணுவோம். கடலெண்ணெய் யூஸ் பண்ணால் அந்த ஸ்மெல் வரும், பிடிக்காது. அது மாதிரி தான் நான் செஞ்சுக்கிட்டேங்க. நல்லா சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சுங்க. திருப்தியாக பசங்க வந்து வேணுங்கிறத சாப்பிட்டுக்கிட்டு.